இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டை பீமுக்கு நம்ம காங்கிரீட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அந்த காங்கிரீட் வந்து எப்படி மிக்ஸ் பண்ணி போடுறாங்க, என்ன ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணுறாங்க, அதோட ஃபினிஷிங் எப்படி வந்திருக்குங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மேனுவலாகவே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து போடுறோம். ஸோ நமக்கு ரொம்ப ஏரியா பெருசாக இருக்கிறதுனால நம்ம ரெண்டு டைப்பாக வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கையிலே வந்து மிக்ஸ் பண்ணுறதுனால அந்த மிக்சிங் வந்து பாருங்கள், ரொம்ப தண்ணி அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லாமல் நார்மலாக வந்து நமக்கு வந்து எவ்வளோ தேவையோ அதுமாரி. ஸோ எம் டுவெண்ட்டி ரேஷியோ தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். So one is to one point five is to three அப்படிங்கிறது தான் எம் டுவெண்ட்டி ரேஷியோ. நம்ம வந்து ஒன் டூ த்ரீ அப்படிங்கிற வந்து மிக்சிங்கில் வந்து நம்ம எப்பவுமே எம் டுவெண்ட்டி கிரேட் வந்து அப்படி தான் மிக்ஸ் பண்ணுறோம் நம்ம. ஸோ அந்த மிக்சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி மிக்சிங் இருக்குது பாருங்கள். மேனுவலாக மிக்ஸ் பண்ணும்போது அவ்வளோ ஒரு தெளிவாக வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப இதுவும் இல்லாமல் மிக்சிங் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து ஒரு மிக்சிங் பண்ணி இந்தமாரி மிக்ஸ் பண்ணி காங்கிரீட் நம்ம போடும்போது அதோடைய ஸ்ட்ரென்த்து வந்து எ எவ்வளோ அந்த நியூட்டன், இப்போ twenty newton per mm square அப்படின்னா அந்த அதுக்கான ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து நமக்கு வந்து பர்பஸ்ஸு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் போடும்போது வந்து என்னென்ன கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து அந்த சைடு ப்ளேவுட்லாம் வந்து அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்போர்ட் கொடுத்துருக்கணும். ஸோ அந்த பீமில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ திக்னஸ் நம்ம காங்கிரீட்டு போடுறோம், அதுக்கு நமக்கு என்ன ராடு கொடுத்துருக்குறாங்க, அதோடைய சிரப்ஸு ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு கொடுத்துருக்காங்களா, அதுமாரி பார்க்கணும். இந்தமாரி காங்கிரீட் போடும்போது வந்து நல்லா வந்து குத்தி விடணும். ஸோ நம்ம திக்னஸ் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து என்ன கம்பி வச்சு இந்தமாரி நம்ம வந்து குத்தி விடலாம். ஸோ அப்படி குத்தும் போது என்ன பண்ணால் எல்லா இடத்துலையும் வந்து ஹனிகோம்ஸ் மெயினாக வராது. ஸோ அது நாளைக்கு சைடு பிரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து நமக்கு நல்ல ஒரு தெளிவாக இருக்கும். So M twenty ratio mix பண்ணுறோம். இதில் என்ன கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா எம் டுவெண்ட்டி ரேஷியோ மிக்ஸ் பண்ணுறோம். டை பீமுக்கு என்ன ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, என்ன கம்பி கொடுத்துருக்குறாங்க நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். டாப்பில் எவ்வளோ பாட்டம் எவ்வளோ செக் பண்ணிக்கணும். ஸோ இந்தமாரி வந்து காங்கிரீட் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே வந்து எல்லா காங்கிரீட்டுமே நம்ம போடும்போது என்ன பண்ணணும், ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஷீமர் வச்சு கூட்டிடுவோம். ஸோ அந்தமாதிரி ஷீமர் வச்சு கூட்டி விடுறது நம்ம இது எல்லாம் பார்க்கணும். இந்தமாரி வந்து சப்போர்ட் நல்லா கொடுத்துருக்கணும். ஸோ இந்த காலம் இந்த பீமுக்கும் அந்த பீமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இடையிடையில அந்த மாதிரி சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போடும்போது அந்த இது கை வந்து விரியாமல் இருக்கும். இப்போ நைன் இன்ச்சுக்கு நமக்கு போகிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த நைன் இன்ச்சுக்கு வந்து விரியாமல் இருக்கும். ஸோ இப்போ நம்ம சைடு வந்து பிரிச்சாச்சு. ஸோ இப்போ அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சைடு பிரிக்கிறோம். ஸோ சைடு பிரிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து எவ்வளோ ஒரு நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கேயே எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு ஹனிகோம்ஸ் கிடையாது. பக்காவாக அந்த ஆறு இன்ச்சுன்னா ஆறு இன்ச்சுக்கு வந்து நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கிடச்சிருக்குது. ஸோ மேலே நம்ம ஷீமர் வச்சு கூட்டியிருப்போம். இதனாலலாம் அந்த ஹீட்டு வந்து எவாபரேட்டர் ஆகிறதுக்காக நம்ம வந்து அந்த கொடுத்து கிராக் வராமல் இருக்கிறதாக கொடுத்துருப்போம். ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. இந்தமாரி ஃபினிஷிங் வந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியில் நம்ம வந்து பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். நல்ல ஒரு ப்ரொசீஜரில் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அது ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கும். இதுக்கு மேலே நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணும்போது நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும். ஸோ நம்ம இது இந்த வீடியோக்கு அப்புறம் நம்ம அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னர் பிளாஸ்டிங் பண்ணுவோம். வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வாட்டர் ப்ரூஃபிங் நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். இந்த வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், இன்னர் பிளாஸ்டிங் பண்ணுவோம். இன்னர் பிளாஸ்டிங் பண்ணதுக்கப்புறம் கிராவல் ஃபில் பண்ணுவோம். ஸோ கிராவல் ஃபில் பண்ணதுக்கப்புறம் கன்சல்டேஷன். அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு வீடியோ தொடர்ந்து நம்ம வந்து அப்லோடு போடுவோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடுங்கிறது கனவு. அந்த கனவு வீட்டை வந்து எப்படிலாம் குவாலிட்டியாக பண்ணலாம், எப்படிலாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து நுணுக்கங்கள். அது அதில் இருக்க ஒரு நுணுக்கங்கள் வந்து நம்ம வந்து மெயினாக சொல்ல வரோம். அந்த கருத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே இப்போ ரீச் ஆகணுங்கிறது. நம்ம எப்போ காங்கிரீட் போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜல்லி தெரியலைங்களா, நம்ம காலத்துக்கு காலத்துக்கும் ஜல்லி போட்டிருப்போம். ஏன்னா அடுத்த ஒரு காலத்தை ஜாயின் பண்ணும்போது ஒரு பிணைப்பு கிடைக்கும். ஸோ அதுக்காக பண்ணிப்போம். ஸோ ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அருமையாக வந்திருக்குது. அதனால் நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எல்லா வீடியோவுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதில் என்ன சொல்ல வர கருத்தே புரியாது. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதில் இருக்க கருத்துகள் தெரியாமல் அது வந்து ஒரு கரெக்டான ஒரு மெத்தடில் வந்து ஒரு ஒர்க் பண்ணாமல் அது தவறாக பண்ணிவிட்டு அது பின்னாடி வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. நமக்கு நிறைய கிளைண்ட் வந்து இந்த மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க, சார் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டோம் சார், என்ன சார் பண்ணுறது? அதுக்காக நம்ம சொல்யூஷன்லாம் கொடுப்போம். ஸோ பண்ணும் போதே இந்த மாதிரி நம்ம தெளிவான ஒரு ஒர்க்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டவுட்டும் கிடையாது, எந்த ஒரு ரீ ஒர்க்கும் வராது. ஸோ அதனால் நம்ம வீடியோ வந்து கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். Thank you.